அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து ஆதார் கார்டோட நம்ம பான் நம்பரை வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டோட வந்து பான் கார்டை இணைக்கிறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, ஒன் இயருக்கு மேலே அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று. ஸோ இந்த டேட்லேருந்து திருப்பி அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்னும் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல. பட் இருந்தாலும் நம்ம சில பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக வந்து நம்ம ஜாயின் பண்ணி வைக்கிறது வந்து நல்லது தான். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பான் கார்டு வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கோம். டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது அங்கேயும் நம்ம வந்து பா பான் கார்டு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்லாம் கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டும்பொழுது உங்களுடைய பான் நம்பர் இணைக்கலைன்னா அது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மற்றபடி வந்து பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து பான் நம்பரை வந்து ஆதார் நம்பரை இணைக்கலனா அது வந்து பங்குகளை வாங்க முடியுமா விற்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் இன்ன வரைக்கும் வரல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க்கில் உள்ளவங்களுக்கும் வந்து அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வரல. பட் இருந்தாலும் இந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களாம் கண்டிப்பாக பண் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி கட்ட முடியா பண்ண முடியாது, இன்கம் டேக்ஸ் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மார்ச் முப்பத்தோராந்தேதிக்குள்ளே நம்ம வந்து லிங்க் பண்ணி வைக்கிறது நல்லது தான். ஸோ எப்படி லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் வந்து என்ன அப்படின்னா income tax India efilling dot gov dot in அப்படிங்கிற அந்த பேஜுக்கு வந்து வாங்க. அந்த பேஜோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடலாம். நீங்கள் இந்த பேஜுக்கு வந்த பிறகு எப்படி லிங்க் பண்ணணும் அப்படின்னா, லிங்க் ஆதார் நீங்கள் இருக்கும் பாருங்கள், குயிக் லிங்க்ஸ்னு ஒரு இது இருக்கும். அந்த பேஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார்னு இந்த பேஜ் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் அந்த லிங்க் ஆதார் பேஜை கிளிக் பண்ண பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா பான் நம்பர் கேட்கும், ஆதார் கார்டு ஆதார் நம்பர் கேட்கும், நேம் வந்து கேட்கும், ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் வந்து டேட் இருக்காது, இயர் மட்டும்தான் இருக்கும், பிறந்த வருஷம். அதை வந்து அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்கும், டிக் பண்ண சொல்லும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I agree to validate my Aadhaar details with U I D A I அப்படின்னு இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு நம்ம கீழே உள்ள அந்த கேப்சா எல்லாம் கொடுத்த பிறகு லிங்க் ஆதாரை வந்து கிளிக் பண்ணணும். முதல்ல நம்ம வந்து பான் நம்பர் கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நேம் அஸ் பர் ஆதார், என்ன நேம் இருக்கோ அதை கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா I agree to validate my Aadhaar லிங்க்னு இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு அடுத்து இமேஜ் இருக்குது பாருங்கள். இமேஜ் வந்து இங்கே வந்து அப்படியே டைப் பண்ணுங்கள் திரும்பவும்.
இங்கே கொடுத்துட்டு லிங்க் ஆதார் வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா your request has been sent to U I D A I for validation of Aadhaar. So இப்போ வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஆதார் கார்டை வந்து பான் நம்பர் வந்து இணைச்சிருங்க. ஸோ அன்வான்ட் பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொன்ன நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.